ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? இன்றைக்கி சண்டே. சண்டே ஸ்பெஷல் என்ன உங்கள் வீட்டில்? எங்கள் வீட்டில் சிக்கன் எடுத்தேன். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, சிக்கன் எடுத்து வந்தேன். சவுண்டில் நல்லாவே கேட்கல பாருங்க. இது வாடுக்கு போட்டு அரைச்சிட்டு இருக்கிறேன்.
அப்ப சாரிப்பா, பஜ்ஜியை பிச்சு நான் கப்ப போட்டு ஒட்டிடுறேன்.
சாப்பிடுப்பா. பாருங்க, சிக்கன் செஞ்சுட்டு இருக்கிறாங்க வீட்டில்.
பாப்பா இந்த பாப்பா சாப்பிடு.
மிக்சியில் போட்டு அரை அரைன்னு அரைக்கிறாங்க. பாருங்க, உங்கள் வீட்டில் என்னென்னு சொல்லுங்கள்.
அது போடு பாப்பா, உளுந்து வடை நல்லா இருக்கும்.
இன்றைக்கி எங்கள் வீட்டில் ஒரு அளவாக ஒரு முக்கால் கிலோ எடுத்துகிட்டு வந்தேங்க.
சாப்பிட்டா நீ பெருசாகி நீ ஹீரோவா ஆயிடுவ, அது சூப்பர்மேன் ஆகுவ, அப்புறம் நீ மகாராணி ஆயிடுவ, மகா ராஜாவா ஆயிடுவ.
எடுத்துகிட்டு வந்துட்டு வரும்போது அப்படியே காபி வாங்கிட்டு வந்தேன். வாங்கிட்டு வந்து அவங்களுக்கு தந்துட்டு, இங்க பாருங்க, ரெண்டு பேரும் விளாண்டுருக்குறாங்க. இன்றைக்கி எங்கேயும் போகலிங்க, வீட்டில் தான் இருக்கிறேன் நான். பாருங்க, வாத்து மேய்ஞ்சிட்டு இருக்குது பாருங்க.
இந்தா, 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 இந்தா.
அது ஓடுது பார்த்தோன்னு. இங்க பாருங்க, துப்பு துப்பு துப்பு. ம் இங்க பாருங்க, சாதுக்குட்டி பாருங்க, சாதுக்குட்டி பாருங்க. ஏய் சாதுக்குட்டி, சாப்பிட்டீங்களா கேளு, சாப்பிட்டீங்களா கேளுமா. ஆ சாப்பிடுமா, சாப்பிடு. கீழே விழுகுது பாரு, சாப்பிடு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு இன்றைக்கி சண்டே வந்து என்ன ஸ்பெஷல்னு நீங்கள் சொல்லுங்கள். இனி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.